ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 4ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்க இருதயம் கலங்காதிருப்பதாக. எதை குறித்தும் கலங்காதீங்க. அப்படி ஏதாவது கலக்கம் உங்கள் வாழ்க்கையில வரும்போது நீங்க தேவன் மேல விசுவாசம் வைங்க, நம்பிக்கை வைங்க. காண்கின்ற இந்த அனித்தியமான பொருட்கள் மேல அல்ல, காண்கின்ற மாறிப்போகும் மனிதர்களின் மீது உங்க நம்பிக்கை அல்ல, காணாத தேவன் மேல உங்க விசுவாசத்தை வைக்கும்போது, நம்பிக்கையை வைக்கும்போது உங்க மனம் கலக்கம் அடைவதில்லை. அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கவலைப்படாதீங்க, என்னுடைய பிதாவின் வீட்டுல அநேக வாசஸ்தலங்கள் உங்களுக்காக உண்டு. அந்த ஸ்தலத்தை நான் உங்களுக்காக ஆயத்தம் பண்ண தான் போறேன் அப்படின்னு. அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் திரும்பவுமாய் வந்து உங்களை என்னோடு கூட நான் அழைத்து செல்லுவேன், சேர்த்து கொள்ளுவேன். நீங்க நான் போகிற இடத்தை அறிஞ்சிருக்கீங்க, வழியும் அறிந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி தன் சீஷர்களுக்கு தெளிவான சத்தியத்தை அங்கு இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல கிறிஸ்து ஆறுதலின் ஒரு தேவனாக, ஆறுதலின் தகப்பனாக, நம்பத்தக்கவராக இருக்கிறார். வேதனையான நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில, துரோகம் நிறைந்த இந்த உலகத்துல மனம் அடிவாய், ஐயோ என்னை புரிந்து கொள்வார் இல்லை, என்னை ஆறுதல் படுத்த யாரும் இல்லை, அன்பா நாலு வார்த்தை பேச யாரும் இல்லை, நான் நேசிக்கிறவர்களே என்னை விட்டு தூரம் போறாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இயேசு சொல்றாரு, கலங்காதீங்க, என் மேல விசுவாசமாயிருங்க, நம்பிக்கையா இருங்க, என்னோட வாக்குத்தத்தங்களின் மேல நம்பிக்கையா இருங்க, அதை பிடித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அது மாத்திரம் இல்ல, டெம்பரவரியா ஆறுதல் படுத்தி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றவர் மாத்திரம் இல்ல, நிரந்தரமான ஒரு வாசஸ்தலத்தை நமக்காக ஆயத்தம் பண்ணுகிறதை குறித்து இங்க தெளிவாக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். உங்களுடைய என்னுடைய குடியிருப்பு இந்த பூமி அல்ல, இது நாம ஆயத்தப்பட வேண்டிய ஒரு தற்காலிகமான ஒரு இடம் மாத்திரமே. நம்முடைய நிரந்தரமான குடியிருப்பு, நிரந்தரமான வாழ்க்கை எங்க அப்படின்னா அது தேவனோடு கூட நித்திய நித்தியமாய் நாம் வாழப்போகிற நித்திய வாழ்க்கை. அதை குறித்து இயேசு சொல்லுகிறார்.
உன்னதமான மேன்மையான வாசஸ்தலம் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. இயேசு திரும்பவுமாய் இயேசு வரப்போகிறார். அவருடைய சீஷர்களை மாத்திரமல்ல, சீஷர்களாய் தேவனுக்கு உண்மையாய் வாழுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அவரை போல சுபாவத்தில் எல்லாவற்றிலும் மாற்றப்பட்டு கிறிஸ்துவுக்காய் அவரை விசுவாசித்து வாழுகிற ஒவ்வொருத்தரும் திரும்பவுமாய் அங்கு கிறிஸ்துவோடு கூட இணைக்கப்படுவார்கள். கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகையில் அவர் வந்து நம்மையும் சேர்த்து கொள்ளுவார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, நான் தான் வழி. இந்த பரலோகத்திற்கு வாசஸ்தலத்திற்கு போகிறதற்கு வழியையும் அறிந்திருக்கிறீர்கள். அப்ப சீஷர்களுக்கு சொல்றாரு, நான் தான் வழி. இயேசு சொல்லுகிறார். அந்த பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பதற்கு இயேசுவை நம்பும் போது, கிறிஸ்துவை சார்ந்து கொள்ளும் போது அவர் நம்முடைய தேவைகளை சந்திக்கிறவர் மாத்திரமல்ல, மேன்மையான திட்டங்களை நமக்கு வகுத்து அதன் வழியாய் நம்மை அழைத்து செல்லுகிறவர். இந்த பரலோக வாசஸ்தலம் உண்மையான ஒரு சத்தியம். இது அநேகருடைய கண்களில மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா நீங்களும் நானும் இந்த மேலான நமக்கென்று வைக்கப்பட்டிருக்கிற அந்த டெஸ்டினேஷனுக்கு நீங்களும் நானும் போறதுக்கு இந்த உலகத்துல நம்மை நாம ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்போ ஆயத்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவை சத்தியத்தையும் இயேசுவை வழியாக நம்முடைய வாழ்க்கையில வைத்த அவருடைய வார்த்தைகளை நம்முடைய கால்களுக்கு தீபமாக வைத்து நம்ம பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தம் உள்ளவர்களாய், நீதி செய்கிறவர்களாய், உண்மையுள்ளவர்களாய், கனி கொடுக்கிறவர்களாய், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய், மாதிரிகளாய் நீங்களும் நானும் நம்ம வாழும்போதுதான் நம்ம இந்த மெய்யான தெய்வம் வைத்திருக்கிற இந்த நித்திய ஜீவனை அடைவது மாத்திரமல்ல, மேலான இந்த வாசஸ்தலத்துக்குள்ள நம்ம பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களை, இன்றைக்கு நம்ம கற்றுக்கொண்ட இந்த வேத வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை நாம அமைத்து கொள்ள, அர்ப்பணிக்க, கர்த்தருடைய கரத்துல நம்மை அர்ப்பணிக்க, முழுவதுமாய் அவருடைய பாதத்துல நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆறுதலின் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்னதோடு மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறீரே. நித்திய வாசஸ்தலத்தை எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவரே, எங்கள் வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் உம்முடைய வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல்ல கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையான காரியங்களை நாங்கள் அடைய, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை தேட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நீர் வரும்போது ஆயத்தமுள்ள மணவாட்டிகளாய் உம்மை சந்திக்க, ஆண்டவரே உம்முடைய வழிகளில நாங்கள் நடக்க, ஆண்டவரே தெய்வீக பாதுகாப்பின் கரத்தில நாங்கள் எங்களை அர்ப்பணித்து வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை அனுக்கிரகம் செய்தருளும்படியாய் உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.